Hello viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பண்ண போகிற டிஷ் ஒரு புது புதுமையான ஒரு டிஷ்ஷு மினி இட்லியை வச்சு பண்ண போகிறோம். நார்மலாக மினி இட்லி நம்ம வந்து சாம்பாரில் போட்டு சாப்பிடுவோம், இல்லைன்னா தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி இதோட சாப்பிட்டு பழக்கம். நம்ம இப்போ இது புது விதமாக நம்ம இதை பண்ணலாம் மினி இட்லியை வச்சு. அதுக்கு தேவையானது வந்து கருவேப்பிலை ரெண்டு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, மினி இட்லி ஒரு பிளேட் எடுத்திருக்கேன் நான். கடலப்பருப்பு ஒரு டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு, புளி கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம், உப் பூண்டு நாலு பல் எடுத்திருக்கேன் நான். இது வந்து ஆப்ஷனல், உங்களுக்கு தேவை இருந்தால் எடுத்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். மிளகா வத்தல் ரெண்டு எடுத்திருக்கேன், காரத்தை தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். பெப்பர் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் எடுத்திருக்கேன் நான். இதுதான் இதுக்கு தேவையானது. ஃபஸ்ட்டு நம்ம இது வந்து கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இந்த இன்க்ரீடியன்ஸை நம்ம ஃப்ரை பண்ணிப்போம். தனியாக கருவேப்பிலையும் ஒரு ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்ம பண்ணிட்டு மிக்சரில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கலாம். இப்போ கருவேப்பிலை, கடலப்பருப்பு, உள் உளுத்தம்பருப்பு எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம நைஸாக பொடி பண்ணிப்போம் இப்போது மிக்சியில். இப்போ கடாய் போட்டாச்சு, அடுப்பை பற்ற விட்டுப்போம். இப்போது நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடிக்கட்டும். கடுகு வெடிச்சுட்டோம். இப்போ கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டுட்டு இந்த மினி இட்லியை இதில் போடுவோம். அடுப்பை சிம்மில் வச்சுருந்துடலாம். இப்போ நம்ம அந்த பொடிச்சு வச்ச பவுடரை இது மேலே தூவிக்கலாம். இப்போ Karuvepilai Podi Mini Idly ரெடி ஆயிடுது. எல்லாரும் இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாரும் வீட்டில் அவசியமாக பண்ணி பாருங்க. சும்மா ஒரு டூ மினிட்ஸ் சிம்மில் வச்சு வதக்கிட்டு எல்லாம் இது ஒட்டணும். இதில் அந்த பொடியெல்லாம் இதில் ஒட்டின்னு வரணும் இட்லியில்.
இப்போ அடுப்பை அணைச்சிக்கலாம். எல்லாம் கரெக்டாக ஒட்டிண்டு கரெக்டாக வந்துடுத்தோம். அணைச்சுடலாம் அடுப்பை அடுப்பை. எல்லாரும் அவசியமாக இது வீட்டில் பண்ணி பாருங்கள். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக டேஸ்ட் கொடுக்கும். இது மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. எல்லாரும் வீட்டில் பண்ணி பாருங்கள். கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு வீடியோவில் சந்திப்போம். அது வரலும் bye from Bangalore Mami's Kitchen.